இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நவராத்திரி விழாவோட சிறப்பை பத்தி நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக ஏஎல்பி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மோனிகா.
வணக்கம்மா.
இரண்டாவது நாள் நவராத்திரி எந்த தேவிக்கு ரொம்ப உகந்தது, எப்படி வழிபாடு செய்யலாம்?
ஸோ இந்த இரண்டாவது நாள் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜராஜேஸ்வரி ரூபத்துல வந்து அம்பிகையானவள் வந்து காட்சி அளிப்பாங்க. ஸோ இந்த நாள் அன்று நீங்க வாங்க வேண்டிய மலர் அப்படின்னு பார்த்தோம்னா செண்பக பூவும் முல்லை மலர் அல்லது வில்வ இலைகள். வில்வ இலை கிடைச்சா ரொம்பவே சிறப்பு. இது மூன்று மலர்கள் ஏதாவது ஒன்று கிடைத்தாலும் போதும். அன்னைக்கு என்ன செய்றீங்கன்னா அதே மாதிரி காலையில எந்திரிச்சு ஆறு மணி காலையில ஆறு மணிக்குள்ள தீபம் ஏற்றி விட்டு நெய்வேத்தியம் என்ன செய்ய முடியுதோ செய்யுங்க. எதுவுமே செய்ய முடியலன்னா கற்கண்டையாவது எடுத்து வச்சு அன்னைக்கு காலையில வந்து தரிசனம் செஞ்சுட்டு ஈவினிங் வேணா டைம் இருக்கும் பொழுது நெய்வேத்தியமானது செஞ்சு படைச்சுக்கலாம். ஸோ நீங்க வாங்கிட்டு வந்த மலர்களை வச்சு அர்ச்சனை செய்ய ஆரம்பிக்கணும். ராஜராஜேஸ்வரி அப்படின்னாவே எப்படி இருப்பாங்கன்னு உங்களுக்கே வந்து சொல்லும் போதே வந்து நம்ம மனசுக்குள்ள ஒரு அலங்காரத்தோட ஒரு அம்மனானவ காட்சி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற ராஜராஜேஸ்வரிக்கு நம்ம எப்படிலாம் அலங்காரம் செய்ய முடியுமோ, நம்மளுடைய ஜுவல்ஸ் ஆகட்டும், நம்மளுடைய நகைகளை கூட போட்டு விடலாம் கலசத்துக்கு. அதை வந்து ஒரு பால் பசும்பாலில் வந்து போட்டு எடுத்துட்டு நீங்கள் தாராளமாக அம்மனுடைய படத்துக்கு போட்டு விடலாம். ஸோ இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சதுரங்க வடிவில் நீங்கள் கோலம் போடணும் அரிசி மாவில். ஸோ அந்த மாதிரி கோலம் போட்டுட்டு எங்கே கோலம் போடணுன்ற டவுட் இருக்கும். மணப்பலகை வந்து நீங்கள் வச்சுருப்பீங்க பூஜை அறையில், அந்த மணப்பலகையில தான் வந்து கோலமானது போட வேண்டும். அல்லது ஒரு சிலர் வந்து பூஜையில பூஜை அறையில வந்து கோலம் போடுறதுக்குன்னே ஒரு இடம் வச்சுருப்பாங்க, அந்த இடத்துலையும் கோலம் போட்டுக்கலாம். அன்னைக்கு சிறப்பான நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தோம்னா எலுமிச்சை சாதம் அல்லது இந்த கற்பூர பச்சை கற்பூரம் போட்ட இந்த சர்க்கரை பொங்கல் இது செய்யலாம். ரெண்டுல ஏதாவது ஒரு நெய்வேத்தியமானதை படைச்சிட்டு நீங்க இந்த மலர்களால வந்து அர்ச்சனை செய்யணும். ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு உகந்த ஸ்தோத்திரங்கள் ஸ்லோகங்கள் என்ன தெரியுதோ சொல்லிட்டு நூத்தி எட்டு தடவை போற்றி, அல்லது எதுவுமே தெரியல அப்படிங்கிறவங்க ஓ ராஜராஜேஸ்வரி அம்மனே போற்றி அந்த மாதிரி நூத்தி எட்டு தடவை பாராயணம் செஞ்சுட்டு நீங்க அர்ச்சனையானது செஞ்சுட்டு கற்பூர தீபாரதனெல்லாம் காமிச்சிட்டு உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். அன்று பார்த்தீங்கன்னா பச்சை நிறம் மிகவும் உகந்தது. ஸோ கலசம் வச்சிருக்கிறவங்க தாராளமாக பச்சை நிறம் போர்த்தி கூட நீங்கள் வந்து அந்த துணிகளை வாங்கி கூட அலங்காரம் அப்படிங்கிறத செய்து கொள்ளலாம். ஸோ இந்த ரெண்டாவது நாள் அப்படின்னு எடுத்தோம்னாவே ராஜராஜேஸ்வரியோட சிறப்பு தான். ஸோ இந்த மகிஷாசுரனை வந்து வதம் செய்வதற்காக கிளம்புன டைம்ல வந்து என்ன நடந்துச்சுன்னா, மகிஷாசுரன் வந்து ஒரு வரம் வந்து கேட்டாங்களாம் பிரம்மதேவன் கிட்ட. என்ன வரம்னா, எனக்கு வந்து சாகா வரம் வேண்டும், ஒன்று வந்து எனக்கு பெண்களால் மட்டும்தான் வந்து சாவு அப்படிங்கிறது நிகழணும், வேற யாராலையும் எனக்கு சாகு சா சாகர நிலைமை அப்படிங்கிறது எனக்கு வரக்கூடாது, இந்த வரம் எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போது மகிஷாசுரன் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, பெண்களை வந்து ஒரு துச்சமாக, அதாவது ஈஸியாக வந்து நம்மளால் வென்றிட முடியும், ஸோ அதனால தான் வந்து பெண்களால் என்ன கொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கான காரணமே அதுதான்.
ஸோ பிரம்மதேவரும் பார்த்தீங்கன்னா அந்த வரத்தை அவருக்கு கொடுத்துட்டார். ஸோ கொடுத்த பிறகு என்ன ஆச்சுன்னா வந்து இதெல்லாம் தேவர்களுடைய காதுக்கு போயிருக்கு. தேவர்கள் போய் அம்பிகை கிட்ட சொல்ல, அம்பிகை கோபமா எழுந்து இந்த நவராத்திரி ஒன்பது அவதாரம் நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரூபத்துல வந்து நான் வந்து வதம் செய்கிறேன். அதற்காக என்ன நடந்துச்சுன்னா அந்த மகிஷாசுரன் போய் அம்பிகையை பார்த்துட்டு, அம்பிகை எவ்வளோ ஒரு பேரழகா இருப்பாங்க, அந்த அழகை ரசிச்சுட்டு நீ என்னை திருமணம் செஞ்சுக்கிறியா அப்படின்னு சொல்லி மகிஷாசுரன் வந்து அந்த அம்பிகையை பார்த்து கேட்டிருக்காங்க. என்னை திருமணம் செஞ்சுக்கணும்னா நீ வந்து என்னை வெல்லணும், அதாவது சண்டையிட்டு யார் ஒருத்தங்க என்னை வெல்றாங்களோ அவங்கள தான் நான் வந்து திருமணம் செய்துக்க முடியும் அப்படின்னு அம்பிகை சொல்லும் பொழுது அந்த மகிஷாசுரனும் ஒத்துக்கிறாங்க. ஸோ இந்த ஒன்பது நாளுமே சரி இப்படிதான் வந்து அந்த சூரனுடைய ஒரு சண்டை அப்படிங்கிறது, ஒரு போர் அப்படிங்கிறது நிகழ்ந்து கொண்டே வந்திருந்திருக்கு. ஸோ இந்த இரண்டாவது நாள் பூஜை மட்டும் ராகு காலத்துல செய்யணும். வெள்ளிக்கிழமையில காலையில ராகு காலத்துல தான் வந்து தீபமானதை ஏற்றி நீங்க வந்து இந்த நூத்தி எட்டு போற்றி சொல்லி அர்ச்சனை செய்யறது, நெய்வேத்தியம் படைக்கிறது, இது எல்லாமே வந்து செய்யணும். அப்போதான் வந்து ஒரு திருப்திகரமான ஒரு வழிபாடுங்கிறது அன்றைக்கு வந்து ராகு கால பூஜை எதற்காக? ராகு காலம்னாவே எந்த நல்ல காரியமும் செய்ய மாட்டாங்க. வழிபாட்டுக்கு சிறந்தது ராகு காலம்தான். உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறணும், துன்பங்கள் நீங்கணும் அப்படின்னா இரண்டாம் நாள் கால பூஜை அன்று ராகு கால வழிபாடு செய்யலாம். ஸோ இந்த இரண்டாவது நாள் பூஜை மட்டும் ராகு காலத்துல செய்யணும். வெள்ளிக்கிழமையில காலையில ராகு காலத்துல தான் வந்து தீபமானதை ஏற்றி நீங்க வந்து இந்த நூத்தி எட்டு போற்றி சொல்லி அர்ச்சனை செய்யறது, நெய்வேத்தியம் படைக்கிறது, இது எல்லாமே வந்து செய்யணும். அப்போதான் வந்து ஒரு திருப்திகரமான ஒரு வழிபாடுங்கிறது அன்றைக்கு வந்து ராகு கால பூஜை எதற்காக? ராகு காலம்னாவே எந்த நல்ல காரியமும் செய்ய மாட்டாங்க. வழிபாட்டுக்கு சிறந்தது ராகு காலம்தான். உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறணும், துன்பங்கள் நீங்கணும் அப்படின்னா இரண்டாம் நாள் கால பூஜை அன்று ராகு கால வழிபாடு செய்யலாம்.
மூன்றாவது நாள் நவராத்திரி எந்த தேவிக்கு ரொம்ப உகந்தது? அதோட சிறப்பு என்ன?
இந்த மூன்றாவது நாள் பார்த்தோம்னா அம்பிகையானவள் வந்து வராகி தேவியாக நமக்கு வந்து காட்சியளித்த நாள். இந்த நாள் அன்று சிறப்பான பூக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வராகி அம்மன் அப்படின்னு எடுத்தோம்னாவே கருந்துளசி, கருந்துளசி தாராளமா போடலாம். அடுத்து சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய பூக்கள், ரோஜா பூவா இருந்தாலும் சரி, இந்த பூக்கள்லாம் வந்து அன்றைய தினம் நீங்க கட்டாயம் உங்களுடைய வீட்டின், அதாவது கொலு வச்சிருக்கவங்களாகட்டும், அல்ல அகண்ட தீபம் ஏற்றினாலும் சரி, கலசம் வச்சிருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே வந்து இந்த பூக்கள்ல ஏதாவது ஒரு பூ வந்து வாங்கிடணும். அடுத்தது நெய்வேத்தியம் படைக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா கிழங்கு வகைகள், பூமிக்கு அடியில விளையிற இந்த கிழங்கு, கேரட் ஆகட்டும், பீட்ரூட்டு, இதுல வந்து நீங்க கேசரி அல்லது அல்வா மாதிரி கூட கிண்டலாம். அல்லது கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, ஸோ இதெல்லாம் வாங்கி வேக வைத்து நீங்க நெய்வேத்தியமா படைக்கலாம். ஸோ இந்த கிழங்கு வகைகள்ல வந்து வராகி அம்மனுக்கு உகந்தது வந்து இந்த கிழங்கு, பூமிக்கடியில விளையிறது தான் நெய்வேத்தியம் வந்து ரொம்ப பிடித்தமானவை. ஸோ இது எல்லாம் நெய்வேத்தியமா படைத்து கொள்ளலாம். அடுத்தது நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா கருஞ்சிவப்பு.
இந்த கருஞ்சிவப்பு நிறத்தை வந்து நீங்க வந்து உபயோகம் செய்யலாம். அன்னைக்கு நீங்க உடுத்தி இருக்கிற ஆடை அந்த நிறத்துல இருந்ததுனாலும் ரொம்ப சிறப்பானது. அதே போல அந்த கலசம் வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த கலசத்துக்கு அந்த நிற துணியை வாங்கி போடுறது, சாத்துறது அம்மனுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் நீங்க தாராளமாக செய்யலாம். அடுத்து வராகி அம்மனுக்கு உகந்த ஸ்தோத்திரங்கள், ஸ்லோகங்கள் என்ன தெரியுதோ நீங்க வாங்கிட்டு வந்து அந்த கருந்துளசி ஆகட்டும் அல்லது சிவப்பு நிற மலர்களை வச்சு நீங்க அர்ச்சனையானது செஞ்சு வந்தீங்கன்னா நிச்சயம் வராகி அம்மன் உங்களுக்கு துணையாக நிற்பாள். இந்த தைரியலட்சுமி என்று சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா வந்து வராகி அம்மனுடைய அம்சம்தான். ஸோ எப்பயுமே வந்து இதுல ஒரு கதையுமே இருக்கு. என்னன்னா, ஒரு ராஜா வந்து அஷ்டலக்ஷ்மிகளையும் தினைக்கும் வந்து தரிசனம் செஞ்சு வழிபாடு சிறப்பா வந்து செஞ்சுட்டு வந்திருக்காரு. ஸோ இந்த வழிபாட்டுல என்ன நடந்துச்சுன்னா, ஒரு நாள் வந்து ஒவ்வொரு லக்ஷ்மி தாயாரும் எழுந்திருச்சு வந்து உங்களுக்கு என்ன வரம் கேளுங்க, நீங்க செய்த வழிபாட்டுல வந்து நாங்க வந்து ரொம்பவே குளிர்ந்துட்டோம், ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த போஜராஜா கிட்ட கேட்கும் பொழுது அந்த ராஜா வந்து முதல்ல எழுந்திருச்சு வந்த லக்ஷ்மி, செல்வம் வளம் தரக்கூடிய லக்ஷ்மி கிட்ட எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்து தைரிய லக்ஷ்மி கிட்ட வந்து கேட்டாராம், நீங்க மட்டும் என்னைக்குமே என் கூடயே இருங்க, அதுவே போதும் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வரம் கொடுத்துட்டாங்க, தைரியலட்சுமி கூடயே இருப்பாங்க என்னைக்குமே அப்படின்னு. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு பார்க்கும் பொழுது தைரியலட்சுமி மட்டும்தான் வரம் கொடுத்தாங்க, நான் எப்பயும் கூட இருக்கேன்னு. ஆனா அங்க பார்த்தோம்னா எட்டு லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மிகளும் உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க பூஜை அறையில. ஸோ இந்த ராஜா போய் என்ன, நான் தைரியலட்சுமி கிட்ட மட்டும்தான் வரம் கேட்டேன், அவங்க மட்டும் இருக்கிறேன்னு சொன்னாங்க எப்பயும் எனக்கு துணையா, ஆனா இப்போ நீங்க எல்லாருமே இருக்கீங்களே எட்டு பேர், மீதி இருக்க ஏழு பேரும் என்ன காரணம் அப்படின்னு. எந்த இடத்துல தைரியலட்சுமி இருக்காங்களோ அந்த இடத்துல அஷ்டலக்ஷ்மிகளும் குடிக்கொள்றாங்க அப்படிங்கிற அர்த்தமே இதன இந்த கதையிலிருந்து தான் வந்து வந்தது. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. தைரியலட்சுமி கிட்ட நீங்க தரிசனம் செஞ்சுக்கிட்டீங்கன்னாவே செல்வ வளமாகட்டும், ஞானமாகட்டும், அடுத்த ஒரு செல்வ செழிப்பு நிலை எல்லாமே உங்களுக்கு கிடைத்த மாதிரி.